ஆரம்பாக்கத்தில் பத்து வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளி இன்னும் கைது செய்யப்படாததை கண்டித்து பாஜகவினர் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். Tiruvallur மாவட்டம் ஆரம்பாக்கத்தில் நடந்து சென்ற நான்காம் வகுப்பு பள்ளி மாணவியை கடத்தி பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் தமிழகத்தில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் நடந்து பத்து நாட்களுக்கு மேலாகியும் இன்னும் குற்றவாளியை கைது செய்ய முடியாமல் காவல்துறையினர் திணறி வருகின்றனர். இந்நிலையில் சிறுமிக்கு நீதி கேட்டும் குற்றவாளியை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தியும் மாவட்ட பாஜக சார்பில் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது பாஜகவினரை போலீசார் கைது செய்ய முயன்றதால் அவர்கள் சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையை மறித்து போராட்டம் நடத்தினர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பதற்றமான சூழல் நிலவியது. இதனிடையே பாதிக்கப்பட்ட சிறுமியின் தாயாரும் போராட்டத்தில் கலந்து கொண்டார். அப்போது பேட்டியளித்த அவர், தனது மகள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் தினமும் பல சித்திரவதைகளை அனுபவித்து வருவதாகவும் குற்றவாளியை காவல்துறை விரைந்து கைது செய்ய வேண்டும் எனவும் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்தார்.
என் பிள்ளைக்கு என்ன நியாயத்தை நீங்க எல்லாருமே சேர்ந்து வாங்கி தரணும். என் புள்ள ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு வந்தான். கொடூரான மிருகம் என் புள்ளைய வேட்டாடிட்டு போயிட்டான். என் புள்ள சாவுக்கும் மிருகம் போராடின்னு இருக்கா. எனக்காக எல்லாருமே சேர்ந்து எங்களுக்கான நீதியை வாங்கி கொடுங்க. அவனை சீக்கிரம் பிடிங்க சொல்லுங்க. காவல்துறையை நாங்க கேட்கறப்பெல்லாம் ரெண்டு நாள்ல புடிச்சிருவோம், நாங்க நெருங்கிட்டோம் நாங்க நெருங்கிட்டோம் இந்த பதில் தான் சொல்றாங்களே தவிர என் பிள்ளைக்கு நடந்து பத்து நாள் ஆயிடுச்சு. ஒரு தாயா என் குழந்தை படுற கஷ்டத்தை என்னால பார்க்க முடியல. நாங்க புடிச்சிருவோம் புடிச்சிருவோன்றாங்க, இன்னும் எப்ப பிடிப்பாங்க? என் புள்ள ஒரு வேளை செத்துட்டு இருந்தா அப்ப கண்டுபிடிச்சிருப்பாங்களா? உயிரோட இருக்கிறதால தேடுறோம் நாங்க கண்டுபிடிச்சிருவோம்ன்றாங்களே தவிர இன்னும் அவனை புடிச்சான்ற பதிலே வரலையே.